காத்துக்கு இன்னொரு பேர் தெரியுமா? பவனஹ. பவனஹ பாவகா பவனஹ. பவனஹன்னா அதுக்கும் அதான் அர்த்தம். சுத்த காத்து எத்தனையோ விஷயத்தை சுத்தப்படுத்துறது இல்ல. பவனஹா பவனகுமாரஹா ஆஞ்சநேயருக்கு ஒரு பேரு. சிகரிணாம் அகம் மேருஹு அஸ்மி. இந்த சிகரங்கள், மலை உச்சி சிகரங்கள்ல மேருவாக இருக்கிறேன். இதுல கைலாச பர்வதத்தை மேருன்னு சில பேர் சொல்லுகிறார்கள். ஆனா ஆக்சுவலா நிறைய ரிசர்ச் பண்ணி சொல்லப்பட்டது norway. norway தான் மேருன்னு ஒரு அபிப்பிராயம் இருக்கு. இதை பத்தி டிஸ்கஷன் தான் பண்ணி சூரிய நமஸ்கார மந்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. என்கிட்ட ஒரு புஸ்தகம் இருக்கு, mahameru யாத்திரை. அந்த காலத்துல திருநெல்வேலியிலிருந்து ஒரு சரியான ஆச்சாரமுள்ள ஒரு பிராமணன் அந்த norway க்கு கப்பல்ல பிரயாணம் பண்ணி அதை பண்ணிட்டு வந்திருக்கார். அதை பண்ணிட்டு வந்ததை சித்பவானந்த சுவாமிகிட்ட போய் சொல்லியிருக்கார் ஊட்டியில. சித்பவானந்த சுவாமிக்கு ஒரே சந்தோஷம் அதை கேட்ட உடனே. அதை அப்படியே ராமகிருஷ்ண விஜயத்துல எழுத சொல்லியிருக்கார். ராமகிருஷ்ண விஜயத்துல அவர் எழுதியிருக்கார். அதுக்கப்புறம் அது புஸ்தகமாக போடப்பட்டது. அந்த புஸ்தகம் நான் இப்ப வச்சிருக்கேன், இருக்கு. இப்ப அன்னைக்கு கூட கொழுந்தேன், அது மிஸ் ஆயிருந்து கிடைச்சது. கச்சந்த மகாமேரும் ஏகஞ்சா ஜகதம் பிராஜபட்டர பதங்கா நிகனே திஷ்டன்னாத பந்தி. norway ல என்ன இருக்கோ அந்த அந்த ஜியாகிரபியில அப்படியே சூரிய நமஸ்கார மந்திரம் சொல்றது. அங்கேயே சூரியன் மிட் நைட் சன் சொல்றோம் இல்லையா, அது அப்படியே சொல்றது. திஷ்டன்னாத பந்தி. அப்புறம் வந்து அந்த ரிஃப்ளெக்ஷன்ல வந்து 7 சன் தெரியுமா, 7 தெரியுமாங்க. அது மாதிரி சப்ததிசோ நானா சூரியாக சப்த சப்த அப்படின்னு சொல்லி ஆதித்யாயே சப்த சப்த எல்லாம் வருது சூரிய நமஸ்கார மந்திரத்துல. அதை ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. சூரிய நமஸ்கார மந்திரத்தை ரிசர்ச் பண்ணி அதுல நிறைய இன்ஃபர்மேஷன். எப்படியோ சரி, நம்ம மலைகள்ல என்ன சொல்றோம்? முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில். கிரிங்கிறது மேரு மலை தான். முற்பட எழுதிய முதல்வனே மேருமலை. மேருமலையத்தான் மத்தா வச்சு பார்க்கடல் கடைந்ததாக படிச்சிருக்கோம். ஒரு தேவ பர்வதம் அது மேருகு. சிகரிணாம் மேருகு அஸ்மி புரோத.